ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்வில் நீ படும் அத்தனை விதமான துன்பங்களும் அத்தனை விதமான ஆசைகளும் எதுவும் நடக்கவில்லை என்று வேதனையிலேயே உறைந்து இருக்கிறாய். உன்னுடைய ஆசைகள் வேதனைகள் அனைத்தும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதும் நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கை செழித்து எல்லாம் வாழ வைப்பதும் இந்த வாராகியுடைய பொறுப்பு. புரிகிறதா? இந்த வாராகியானவள் என்றுமே சரிதான், நல்ல வழிகளையே காட்டுவாள். இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு எல்லா விதத்திலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் தருவேன். இன்று உன் வாழ்வில் பல சோதனைகளையும் இன்னல்களையும் நான் தான் கொடுத்தேன் என்று நீ நினைக்கலாம். ஆனால் கூடிய விரைவில் நீயே புரிந்து கொள்வாய், நான் சோதனைகளை கொடுக்கவில்லை, உனக்கு அனைத்தையும் புரிய வைத்தேன் என்று. இந்த வாராகிக்கு எல்லாமும் தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எப்படி வாழ வைக்க வேண்டும், உன் குடும்பத்தை எப்படி கட்டி காக்க வேண்டும் என்று அனைத்தும் தெரியும். நீ எனக்கு எதுவும் சொல்லித்தர வேண்டும் என்ற அவசியமில்லை. எல்லா நேரத்திலேயும் உனக்காக நான் புது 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 திட்டங்களாக போட்டு வைத்திருக்கிறேன். எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ வீணாக போக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்தையும் தவறு தவறாக அனுபவிக்க வேண்டும் என்று நான் நினைப்பது அல்ல. எல்லாமும் உனக்கு சர்வ சந்தோஷமாக கிடைக்க வேண்டும். நீ நினைக்கிறாய் அல்லவா, எல்லோரும் வாழ்கிறார்கள் வாழ்கிறார்கள் என்று. நீயும் நல்லபடியாக வாழ வேண்டும். அடுத்தவர்களும் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இவள் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறாள் பார் என்று சொல்லும் அளவுக்கு வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாயுடைய ஆசை. நான் மட்டுமல்ல, உன்னை பெற்ற தாய்க்கும் இதுதான் ஆசை. ஆனால் நீ சில விஷயத்தை புரிந்து கொள்ளாமல், நீ சில விஷயத்தை தெரிந்து கொள்ளாமல் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களையே அனுபவிக்கிறாய். கஷ்டங்களானது உன்னை விட்டு நீங்கி, கஷ்டங்களானது எப்பொழுதும் உன்னுடைய பக்கத்தில் கூட நெருங்காமல் உனக்கு எல்லாவற்றிலும் தேவையானது கிடைக்க இந்த வாராகி ஆகிய நான் உதவிகளை செய்வேன். தன்னுடைய பிள்ளைக்கு ஏற்ற இறக்கங்களான வாழ்க்கை, ஏற்ற இறக்கங்களான வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நிலையாக இருந்தது என்றால் சந்தோஷமாக என்னுடைய பிள்ளையால் இருக்க முடியாது. அதனால் நான் முடிவெடுத்ததுதான் உன் வாழ்வில் மாற்றம் என்ற ஒன்று.
கர்ம வினை முடிந்துதான் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமாக இருப்பது? உன்னுடைய வாழ்க்கையில் கர்ம வினையை நான் எடுத்துக்கொள்கிறேன். இன்பங்களை உனக்காகவே நான் கொடுக்கிறேன். இன்பத்தை கொடுக்க இந்த தாய்க்கு அதிகமாகவே பிடிக்கும். நிச்சயமாக உன்னுடைய அனைத்து விதமான இனிமேல் வரும் தருணத்திலேயும் நான் உனக்கு துணை இருப்பேன். இந்த கண்மணி, தங்கமான கண்மணிக்கு நான் ஆசையாக வார்த்தை சொல்லி ஏமாற்றுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். நான் ஆசையாக வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றும் நபர் அல்ல. என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு பொழுதிலும் இன்பமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு பொன்னான ஒரு தாய்தான் நான். நீ ஆசையாக கேட்பதும் ஆசையாக ஒவ்வொரு விஷயமும் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும் இயல்புதானே. அதில் என்ன இருக்கிறது? சிலர் நினைப்பார்கள் என்ன அதிகமாக ஆசைப்படுகிறார் என்பதெல்லாம். அது எதற்கு அவர்களுக்கு? என்னுடைய பிள்ளைக்கு நல்ல வழியை காட்டுவது என் கையில் இருக்கும் பொழுது மற்றவர்கள் அதிகமாக ஆசைப்படுகிறார் என்று சொன்னால் என்ன? சொல்லட்டும் விடு. நான் தருவதும் நான் உனக்கு அனைத்து விஷயத்தையும் கொடுப்பதும் என் கையில் இருக்கும் பொழுது யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும். அதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே. பேசும் வாய் எப்படி இருந்தாலும் பேசிக்கொண்டேதான் இருக்கும். பேசும் வாயை ஒரு நாளும் மூட முடியாது. அதனால் பேசுபவர்களை எப்பொழுதும் எந்த நிலையிலும் நினைத்து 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 கவலைப்படுவதை விட நீ நீயாக இரு, அதுவே போதும். சந்தோஷம் என்ற ஒன்று வெளியில் தேடுவது அல்ல, அது உனக்குள் இருப்பது. வெளியில் நீ தேடியதும் வெளியில் நீ கஷ்டப்பட்டதும் அனைத்தும் போதும். இனிமேலாவது நான் தரும் சந்தோஷமான விஷயங்களை வைத்து உன் வாழ்க்கையில் நிம்மதியாக இரு. நான் யாராக இருந்தாலும் யார் வேண்டுமானாலும் என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் ஒன்று நினைக்கலாம், இவரை வாராகியை நம்பினால் தவறு நடக்குமோ என்று. வாராகியை நம்பினால் சந்தோஷம்தான் நடக்கும். அதை இன்னும் சிலர் புரிந்து கொள்வது இல்லை. புரிந்து கொள்ளும் நேரம் வரும் பொழுது அனைவரும் வியப்பீர்கள், என்னுடைய அம்மன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து தந்துவிட்டார்களே என்று நினைத்து சந்தோஷப்படுவீர்கள். தோல்விக்கு ஒரு காலமும் ஒரு நேரமும் இடமென்பது அல்ல. வாழ்வில் ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒவ்வொரு பொழுதிலேயும் இன்பங்கள் மட்டுமே தான் இருக்கும். உன் வாழ்விலும் இன்பங்கள் மட்டுமே தான் இருக்கிறது. வாழ்வில் சந்தோஷங்கள் நிலைக்க, சர்வ சந்தோஷங்கள் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க நான் என்னால் முடிந்த அனைத்து விதமான சுபமான காரியங்களையும் செய்து கொடுத்து கொண்டு வாழ வைத்து கொண்டு இருப்பேன். தொடர்ந்து முயற்சிகளை செய். ஒரு நாளும் ஒரு பொழுதும் வாழ்வில் எதையும் இழந்து விடாதே. நீ என்னதான் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியானவள் உனக்காக நல்லது மட்டுமே செய்வேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விதமான நிம்மதிகளையும் அத்தனை விதமான அற்புதங்களையும் இந்த வாராகி ஆகிய நானே கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதுவரைக்கும் கஷ்டப்பட்டது நஷ்டப்பட்டது அனைத்தும் முடிந்து நல்லதாக ஒரு காலமும் துவங்க ஆரம்பித்து விட்டது. இதற்கு மேல் நீ எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு மனதை வருத்தப்பட்டு கொண்டு இருந்தால் என்னால் என்ன செய்ய முடியும்? அமைதியாக இரு. நடப்பது அனைத்தும் சுபமாகவே நடக்கும். இந்த வாராகி மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு காரியத்திலேயும் இறங்கும் நபர்களுக்கு என்றுமே வெற்றி மட்டுமே, தோல்வி என்பது கிடையாது. வெற்றி மட்டுமே தான் இருக்குமே தவிர தோல்விக்கு ஒரு பொழுதும் இடமல்ல. சந்தோஷத்தோடு இருக்கும் வழிகளை பாருங்கள். எப்பொழுதும் கஷ்டம் கஷ்டம் என்று கஷ்டத்தை நினைத்து கொண்டே இருக்காதீர்கள். சந்தோஷம் வரும். நம் வாழ்வில் இன்பம் என்ற ஒன்று வரும் என்று நினைத்து ஓடுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். காலம் மொத்தமும் உங்களுக்கு தேவையான நிறைய நிறைய வளங்களும் நிறைய நிறைய எதிர்காலங்களும் என்னிடம் தேங்கி உள்ளது. ஒவ்வொன்றாக கொடுக்கிறேன். வாங்கி கொண்டு சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.